பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடரொளி, தன்மான இயக்கத்தின் தனிப்பெரும் தலைவர் தந்தை பெரியார் படத்தை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்துள்ளார் திராவிட நாயகன், திமுக தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி மூலமாக வென்று காட்டி வரும் வெற்றியாளர் மு க ஸ்டாலின். நூற்றாண்டு கண்ட இயக்கம் நூறு ஆண்டுகளாக காணாத காட்சி இது என குறிப்பிட்டுள்ள Murasoli, உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் நம் பகுத்தறிவு பகலவனை அங்கீகரித்து அரவணைத்துக் கொள்ளும் காட்சி திராவிட இயக்க வரலாற்றில் முக்கியமான காட்சி என பெருமிதம் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் நான்கு திராவிட இயக்க வரலாற்றில் கவனிக்கத்தக்க முக்கிய நாளாக மாறிவிட்டது. பொதுவாக செப்டம்பர் மாதம் திராவிட மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த படத்திறப்பானது உலக கொண்டாட்டமாக ஆக்கிவிட்டது. திரைக்கலைஞர் தோட்டாதரணி வரைந்த ஓவியம் இது. பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்பதை இலக்கு முழக்கமாக வைத்து முழங்கி வருகிறார் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி. அந்த இலக்குக்கு லண்டனில் மகுடம் கிடைத்திருப்பதாக Murasoli கூறியுள்ளது. பெரியாரின் பேரன், கொள்கை வாரிசு ஆகிய தகுதியோடு நிற்பதாக முதலமைச்சர் கம்பீரமாக கூறினார். இங்கிலாந்தில் உள்ள செயின்ட் அந்தோனி கல்லூரியும் பெல்லியோல் கல்லூரியும் இணைந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் சுயமரியாதை இயக்கம் தொடர்பான இரண்டு நாள் மாநாட்டில் உலக புகழ்பெற்ற அறிஞர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கு வந்து பங்கேற்று உரையாற்றி இருக்கிறார்கள். பேராசிரியர் முனைவர் ஆ ஈரா வெங்கடாச்சலபதியும் பேராசிரியர் கார்த்திக் ராம் மனோகரனும் இணைந்து உருவாக்கியுள்ள the Cambridge Companion of Periyar என்ற ஆய்வுக் கட்டுரையை தொகுப்பு ஆங்கில நூலை முதலமைச்சர் வெளியிட்டார். இந்த சிறப்பான நூலை கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பிரஸ் வெளியிட்டுள்ளது. அதேபோல் தி டிரவிடியன் பாத்வே என்ற நூலையும் முதலமைச்சர் வெளியிட்டார். பெரியாரியம் என்பது உலகளாவிய வரையறைகளை கொண்டது என்பதை முதலமைச்சர் விரிவாக விளக்கியிருக்கிறார்கள். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமதர்மம், சமத்துவம், மானுட பற்று, இரத்த பேதமில்லை, பால் பேதமில்லை, சுய முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம், சமூக நீதி, மதச்சார்பற்ற அரசியல், அறிவியல் மனப்பான்மை ஆகியவற்றை உள்ளடக்கியதுதான் பெரியாரியம். எனவேதான் உலக தத்துவ ஞானிகள் வரிசையில் போற்றத்தக்கவராக பெரியார் உயர்ந்து நிற்கிறார் என Murasoli நாளேடு புகழாரம் சூட்டியுள்ளது. எனக்கு எந்த பற்றும் இல்லை, அறிவு பற்று மானுட பற்று மட்டுமே உண்டு என்று சொன்ன உலகத் தலைவர் தந்தை Periyar. Confucius, Socrates, Voltaire, Rousseau, Aristotle, Ingersoll, Plato, Spinoza, Kamal Badsha, Marx, Engels, Lenin, Mao வரிசையில் வைக்கத்தக்க அறிவாசானாக பெரியார் இருக்கிறார். வள்ளுவரின் புத்தரின் தொடர்ச்சியாக இருக்கிறார். இவர்களையெல்லாம் தனது வாழ்நாளில் போற்றியவராகவும் பெரியார் இருந்தார். உலகம் முழுக்க பயணித்தார். உலக தத்துவங்களை இங்கு கொண்டு வந்து பரப்பினார். இங்கர்சால் எழுத்துக்களை புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டார்.
மார்க்சும் எங்கெல்சும் எழுதிய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை ரஷ்யா செல்வதற்கு முன்பே தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். மதம் குறித்த லெனின் நூலை வெளியிட்டார். பெர்னாட்ஷாவின் எழுத்துக்களை வெளியிட்டார். கமால் பாட்ஷா மறைந்தபோது இரங்கல் அறிக்கை வெளியிட்டார். கமால் பாட்ஷா நாள் கொண்டாடினார். பெண் விடுதலையின் வேத நூலாக போற்றப்படும் செகண்ட் செக்ஸ் நூல் வெளிவருவதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே பெரியாரின் பெண் ஏன் அடிமையானாள் நூல் வெளியானதை Murasoli நினைவு கூர்ந்துள்ளது. இன்றைக்கு பிரபலமாக இருக்கும் cellphone, computer, Walkman, web camera, test tube baby, உணவு கேப்சியூல்கள், குடும்ப கட்டுப்பாடு அனைத்தையும் பற்றியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டே பேசிய தொலைநோக்கு சிந்தனையாளர் பெரியார். யாரும் பேச தயங்கிய கருத்துக்களை பேசினார். காப்பியடிக்க முடியாத போராட்டங்களை நடத்தினார். சட்ட புத்தகத்தில் இல்லாத போராட்டங்களை நடத்தினார். மனித மனதை பழுது பார்க்க வேண்டும் என்றார் சாக்ரடீஸ். அதை செய்தவர் தந்தை பெரியார். ஒடுக்கப்பட்ட மக்களிடம் பேசும்போது அவர்களை தலைநிமிர வைக்க பேசினார். ஒடுக்குவோர் மத்தியில் உரையாற்றும் போது அவர்களை தலைக்குனிய வைக்கும் வகையில் பேசும் துணிச்சல் அவருக்கே இருந்தது. நோயை அல்ல, நோய்க்கான காரணங்களை ஒழிக்க நினைத்தவர் பெரியார் மட்டும்தான். தீண்டாமையை கண்டித்தவர்கள் கூட அதன் மூலத்தை கைவைக்க நினைக்கவில்லை. அதற்கான துணிச்சல் இல்லை. சனாதனிகள் கூட தீண்டாமையை கண்டித்து பேசி வருகிறார்கள். ஒற்றுமைதான் சனாதனம் என்று உளறிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் தீண்டாமைக்கான காரணங்களை அடிப்படை கேள்வி கேட்டவர் அவர் மட்டும்தான். சட்டத்தில் தீண்டாமை ஒழிப்பு இருக்கிறது, அதனை ஜாதி ஒழிப்பாக மாற்ற சொன்னவர் அவர். அதனால்தான் இன்று ஆதிக்கவாதிகளால் பழிக்கப்படுகிறார். ஆதிக்கவாதிகளால் பழிக்கப்படுபவர் அறிவுவாதிகளால் போற்றப்படுபவர் என்பதன் அடையாளம்தான் பெரியார் உலகமயமாகி வருவது என குறிப்பிட்டுள்ள Murasoli நாளேடு, சமூகம் மேம்பட சங்கிகள் கதற பெரியாரியம் உலகையம் ஆகட்டும் என தெரிவித்துள்ளது.